மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்ல நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செஞ்சாலும் முன்னேற முடியலையா? உங்களுடைய விதி எப்பொழுதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? ஆயிரம் வருடம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாத்த போகுதுங்க. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரமும் தாந்திரிக சின்னங்களும். மனிதனுக்கு வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு பிடிச்சுக்கிட்டு மேல வரமாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிக்கிறாங்க. காலபுருஷ தத்துவத்திற்கு பனிரெண்டாவது ராசியாக இந்த மீன ராசி இருக்குதுங்க. இந்த மீன ராசியின் குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இதனுடைய உருவங்களை நீங்க வந்து உங்களுடைய தொழில்கள், வண்டிகள் எல்லா இடத்துலயும் இந்த சின்னத்தை வந்து நீங்க பார்க்கணும். இரட்டை மீன்கள் இருக்கக்கூடிய உருவ சின்னத்தை நீங்க எல்லா இடங்களிலும் பதிவு செய்து கொள்ளணும். அதை பார்த்துக்கிட்டே வரணும். மீனராசியின் உருவம் இரட்டை மீன். மீன்கள் வந்து எப்பவும் தன்னையும் தன்னுடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மை செய்து சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். தன்னையும் சுத்தப்படுத்திக்கும், தன்னுடைய சுற்றுப்புறத்தையும் அது சுத்தம் செய்து கொண்டே இருக்கும். அதனால மீனராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா அவங்க தன்னையும் தன்னுடைய சுற்றுப்புறத்தையும் சுத்தமாகவே வச்சிருப்பாங்க. இப்போ இந்த மீனராசியில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து யாரையும் ரொம்ப குடைச்சல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க லைஃப்ல அவங்க கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ மீன ராசி இதுல இடம்பெற்று இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி ஒன்றாம் பாதம் மட்டும் இந்த மீனராசியில வருங்க. அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரத்தின் நன்மைகள், தீமைகள், பல பல பிறவியில நம்ம செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே அதுக்குள்ள ஒளிந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய சாபம், ஏன் நம்ம சாபம்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த பிறவியில நம்ம செஞ்ச நிறைய பாவ புண்ணியங்கள் இருக்கும். சாபம் அப்படின்ற வார்த்தையை ஒரு கெட்ட வார்த்தையா எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சிலவற்றை செய்ய மறந்தவர்கள், சிலவற்றை செய்தவர்கள். ஆமாங்க, இப்போ ஒரு அழுக்குல இருந்து தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். அதனால பகவான் நம்மளுடைய குற்றங்களுக்கு வைத்த கூடு, அந்த கூட்டை வச்சுதான் பகவான் வந்து மனித சரீர கூட கட்டுறாரு. அதனால புண்ணியமும் இருக்கும், ஆஹ் இந்த மாதிரி துன்பங்களும் இருக்கும். அதை போக்கிக்கணும் அப்படின்றதுக்காக சித்தர்கள் சில மந்திரங்களை சொல்லியிருக்காங்க. அதையும் கேட்டு நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். பூரட்டாதிக்கு சூரியன் சாபத்தை பெறுகிறார். அதனால தந்தைக்கு உபச்சாரம் பண்ணணுங்க. தந்தையின் பெயரை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எங்க அப்பா சொல்லுவாரு, எங்க அப்பா சொல்லுவாரு, எங்க அப்பா பாருங்க அப்படின்னு அப்பாவை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த இடத்துலயும் தந்தையை விட்டு கொடுக்க கூடாது. தந்தையின் அருமை பெருமைகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு தனுசு ராசி, அவருக்கு நான்காம் வீடு மீனராசி. மீனராசி நான்காவது வீட்டுல இப்போ அந்த இடத்துல ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் படம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல நோயே வராது. யாராவது ஒருத்தர் அந்த வீட்டுல டாக்டர் ஆவாங்க, மருத்துவத்துல கில்லாடியா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுல அப்பா படமும் இருக்கணுங்க. புரியுதா? பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கலாம். எந்த ராசி எந்த நட்சத்திரம் எந்த வீட்டுல இருக்கோ அந்த செயலை நீங்க அந்த வீட்டுல செய்யுங்க. இல்ல அது மீன ராசிக்கு மட்டும்தான் பயன்படும்னு கிடையாது. நீங்க எதையுமே பயன்படுத்தி வச்சு பெறலாம். இப்படிப்பட்ட நிலையில அம் ஸ்ரீம் நசி மசி இந்த மந்திரத்தை சொல்லி சாபதோஷ நிவாரணம் பெறலாங்க. அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்களுக்கு குபேரன் தான். புரட்டாதி நட்சத்திரத்துலதான் குபேரன் பிறந்திருக்கான், குபேரன் நட்சத்திரம். அப்போ தாம்பத்திய உறவுல வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்னா ஆண் சிங்கத்தின் வரைபடத்தை நீங்க பார்த்துக்கிட்டே வரலாம். கிரக வாகனம் யானை. யானையை எங்க பார்த்தாலும் அதுகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்க. ரொம்ப சிக்கல் இருந்தா யானைக்கு போயிட்டு சாப்பாடு கொடுத்து பாருங்க, எல்லாமே ரிலீஃப் ஆகும். வடிவம், அதாவது உங்களுடைய நட்சத்திர வடிவம் வந்து கட்டில் கால் தரையில படுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கட்டில்ல படுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு. கட்டில் கால் தான் உங்களுடைய நட்சத்திர வடி வடிவம். புரட்டாதி நட்சத்திரம் இருப்பிடம் எது கேட்டீங்கன்னா தெரு. புரட்டாதி நட்சத்திரக்காரங்க முக்கியமான ஒரு தெருவுல நின்று ஒரு நல்ல காரியம் பேசினா அது நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய மரம் கருமருது மரம். அதே போல நான்காம் பாதத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க. சோ கள்ளி மந்தாரை அப்படின்றது உங்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க அவசியம் அந்த செடியை எங்கேயாவது கண்டுபிடிச்சு வளர்க்கணும். இப்போ நம்ம கிட்ட தொலைந்து போன அத்தனை விருட்சங்களையும் நம்மளால மட்டும்தான் கொண்டு வர முடியும். இப்படி ஒவ்வொருவரும் பொறுப்புணர்வோடு அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்துல அந்த மரங்களை நட்டு நீங்க வளர்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த மண்ணில் சொர்க்கத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. நம்ம மறைஞ்சு போனா கூட அந்த மரங்கள் ஆயிரம் ஆண்டுகள் நின்று நமக்கு சந்ததியருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மீன ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா பல பிறவியில் செய்த புண்ணியம், சாபம், பாவசாபங்கள் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதை திறக்கக்கூடிய சாவி யார்கிட்ட இருக்குன்னா சந்திரன் கிட்ட தான் இருக்கு. சோ சந்திரன் சாபத்தை பெறுகிறார். ஒண்ணு, சந்திரன் சாபத்தை பெற்றிருக்காருன்னா அது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன மந்திரம்? அம்பாளின் க்ளீம் ரீம் நசி மசி, கிரீம் லீம் நசி மசி இந்த மந்திரம் சொல்லுங்க. நீங்க இதை சொல்லிக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பா நல்ல மாற்றம் நிகழும். நீங்க வேண்டியதே கிடைக்கும். இதை விட நல்ல நிலையில உங்களால மாற முடியுங்க. சோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவுல ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். தாம்பத்திய உறவுகள்ல இருக்கக்கூடிய குறைபாடை சரி செய்யணும் அப்படின்னா பெண் பசுவின் படத்தை வீட்டுல மாட்டி பார்த்துக்கிட்டே வாங்க. டெய்லி பார்க்க பார்க்க நல்லது. இந்த நட்சத்திர வடிவமும் கட்டில் கால் தான். கட்டில் கால்களை நீங்க காலையில் எழுந்ததும் பாத்தீங்கன்னா மைண்ட்ல வந்து பதிஞ்சிரும். கிரக வாகனம் காகம். காலையில காகத்திற்கு நீங்க சாப்பாடு வைக்கணும். காகத்தின் உருவத்தை நீங்க தெய்வீக படத்தோடு வச்சுக்கலாம். எப்படின்னா அகத்தியர் கமண்டலத்தை எடுத்துட்டு போகும்போது காகம் அதை தட்டி விட்டுது பாத்தீங்களா, அத மாதிரி படத்தை நீங்க பார்க்கலாம். அதே போல நட்சத்திர இருப்பிடம் பாத்தீங்கன்னா அக்னி மூலையில் இருக்கக்கூடிய வீடு, தெற்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய இடம் அக்னி மூலம் மூலை. அப்போ நீங்க ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா அந்த இடத்துல போயிட்டு ஒரு தண்ணி குடிங்க. கண்டிப்பா வந்து அக்னி மூலை இருக்க வீட்டுலதான் வந்து இருப்பிடம், அந்த இடத்துலதான் வந்து உங்க நட்சத்திரம் இருக்கும். இதெல்லாம் பல சூட்சமங்கள். மரம் வந்து வேம்பு, வேம்பு நட்டு நீங்க வளர்த்துக்கிட்டு வரலாம். தேவதை வந்து காமதேனு. காமதேனுவின் உருவத்தை நீங்க பார்த்து கொண்டு காமதேனுவின் மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வரலாங்க. அதே போல இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வேம்பு மரம், இரண்டாம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு முள் மோகர். அப்போ ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், குல்மோகர் அப்படின்ற மரம் இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க தெரிஞ்சோ தெரியாம கூட சில பேர் அந்த மரத்தை நட்டு வச்சிருக்காங்க. அந்த மரத்தை நட்டுட்டாங்க அப்படின்னா அந்த மரம் இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்துருக்கு பாத்தீங்களா. அந்த மரம் வளர்ந்து வாசல் தெளிக்கும் போது சும்மா தெளிச்ச தண்ணி, அந்த மரம் இருந்து அந்த மீனராசியில இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு குல்மோகர் அப்படின்ற மரம் அசுர வளர்ச்சியை தந்திருக்கு. நிறைய சொத்துக்கள், வீடு வாங்கியிருக்காங்க, நல்ல நிலையில இருக்காங்க, அவர்களுடைய பிள்ளைகள்லாம் உயர்கல்வி பெற்றிருக்கிறாங்க, குடும்பம் வந்து சமூக அந்தஸ்தை பெற்றிருக்கு. இதெல்லாம் நான் நிறைய பேர்கிட்ட பார்த்திருக்கேங்க. அதே போல மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க சோடன் கொட்டை, நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செம்மரம். இதுல வந்து நீங்க இந்த ரா இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு மரம் கிடைச்சாலும் பரவாயில்ல, தேடி நட்டு வச்சு வளர வளர உங்களுக்கு வளர்ச்சி தான். அதுக்கு அடுத்தது மூன்றாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். மீனராசியில மூன்றாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில செஞ்ச அந்த பாவ புண்ணியங்கள்லாம் சேர்ந்து செவ்வாய் தான் சாபமா இருக்காரு. சோ அதுதான் உண்மை. செவ்வாயே இருக்கக்கூடிய இடத்துல சாபதோஷ நிவாரண மந்திரத்தை சொன்னீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அதுக்கு என்ன மந்திரம் அப்படின்னா ஸ்ரீம் ரீம், அதாவது ரீங் அப்படின்னு வரும். ஸ்ரீம் ரிங், அத மாதிரி நசி மசி, ஸ்ரீம் ரிங் நசி மசி, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா வந்து ஒரு நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே உங்களால வெற்றி பெற முடியும். அதே போல முருகப்பெருமானின் அருள் பூரணமா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா முருகரை நோக்கி விரதம் இருக்கலாம். இதனுடைய வடிவம் வந்து மீன் படங்கள். நல்லா வீட்டுல மீன் தொட்டி வளர்த்துக்கிட்டு வந்தா நல்லது உண்டாகும். படகு போற மாதிரி ஒரு படம், அந்த படத்தை பார்க்கலாம்.
உங்களுடைய படகுலையும் வடிவம் இருக்கும். வாகனம் வந்து குதிரை. இந்த நட்சத்திர வாகனம் உங்களுக்கு குதிரைக்கு உணவு கொடுக்கலாம். குதிரையின் உருவப்படங்கள், குதிரையின் சலன்கள், சின்ன சின்னதா கீ செயின் மாதிரி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதை பார்த்துக்கிட்டே வந்தா நல்லது நடக்கும். இந்த நட்சத்திரம் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூஞ்சோலையில் தான் இருக்கும் ரேவதி நட்சத்திரம். நீங்களும் வந்து பூஞ்சோலைக்கு போயிட்டு அங்க இருக்க கிருஷ்ணன் அங்க இருக்க மாதிரி நினைச்சு அவரை வழிபாடு பண்ணலாம். மரம் வந்து இலுப்பை மரம். இலுப்ப மரம் எங்க இருந்தாலும் அதை சுத்தப்படுத்தி தண்ணீர் விட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். தேவதை வந்து சனீஸ்வர பகவான், நீதி தேவர். சோ அவரையும் நீங்க வணங்கி வழிபாடு பண்ணலாம். இந்த ரேவதி நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பனை மரம், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தங்க அரளி, மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செஞ்சந்தனம், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மஞ்சள் மாலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரங்கள். இதில் ஏதாவது ஒரு மரங்கள் கிடைச்சா கூட நீங்க நட்டு வளர்த்துட்டு வர வர உங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். ஒண்ணு தாந்திரீகம், இன்னொன்னு உங்களுடைய நட்சத்திரம் பற்றிய முழுமை. இதெல்லாம் நீங்க கடைபிடித்துட்டு வர வர உங்க வாழ்க்கையில உங்களால சகல சௌபாக்கியம் பெற முடியுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேங்க. மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.